10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
இந்தியன் பிரீமியர் லீகில் மகேந்திர சிங் தோனியின் எதிர்காலம் குறித்து சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி எந்த தகவலையும் வெளியிடவில்லை. சிஎஸ்கே முந்தைய சீசனில் முதல் முறையாக புதிய கேப்டனுடன் விளையாடியது. தோனி கேப்டன் பதவியில் இருந்து விலகி ருதுராஜ் கெய்க்வாட் அணியை வழிநடத்தினார். தற்போது சூப்பர் கிங்ஸ் அணி தோனியை தக்க வைத்துக் கொள்ள பழைய விதியை அமல்படுத்துமாறு கோரிக்கை வைத்துள்ளது. சிஎஸ்பிஎன் கிரிசின்ஃபோ தகவலின்படி 2021 வரை நடைமுறையில் இருந்த அந்த விதியை மீண்டும் அறிமுகப்படுத்த வேண்டும் என பிசிசிஐயை சென்னை அணி வலியுறுத்தியுள்ளது. பழைய விதியின்படி சர்வதேச கிரிக்கெட் வீரர்கள் ஓய்வு பெற்று 5 ஆண்டுகளுக்கு மேல் ஆகியிருந்தால் அன்கேப்ட் வீரர்களாக அவர்கள் போட்டியிட முடியும். தோனியை கேப்டனாக தக்க வைக்க சிஎஸ்கே அனுமதி பெற்றால் அது அவர்களின் அணியை பலப்படுத்தும் என சென்னை சூப்பர் கிங்ஸ் தலைமை கருதுகிறது. சென்னை சூப்பர் கிங்ஸின் இந்த முடிவுக்கு மற்ற உரிமையாளர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கின்றனர். குறிப்பாக சன்ரைசர்ஸ் ஐதராபாத் உரிமையாளர் காவ்யா மாறன் கருத்துப்படி இது தோனியையும் அவரது சந்தை மதிப்பையும் அவமதிக்கும் செயல் என கூறியுள்ளார். சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு சாதகமாக பிசிசிஐ எந்த மாற்றங்களையும் செய்யக்கூடாது என மற்ற உரிமையாளர்கள் கூறியுள்ளனர்.